வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 2 ஏக்கரா 20 சென்ட்டுங்க. 2 ஏக்கரா 20 சென்ட். ரோடு ஃபீட் பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோடுங்க. 50 அடி ரோடு வருங்க. 50 அடி வருங்க. கிழமைக்கில் 50 அடி ரோடு வசதியோடு இருக்குதுங்க. இது ஏக்கர் சொல்லும் விலை 1 கோடி சொல்கிறாருங்க. நெகாசிபிள் ஆகுங்க. நெகாசிபிள் ஆகுங்க. அருமையான ஐட்டமுங்க. பாருங்கள், இந்த ஐட்டம் தான் அருமையான ஐட்டம். வெறுங்காடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கேன். இந்த பூமி யாருக்கு பிடிச்சாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். செம்மண் பூமிங்க, அருமையான ஐட்டம். நல்லா ஸ்கொயரான பிட்டாக வந்துடுது. நல்ல ரோடு ஃபேஸிங்கில் வந்துடுதுங்க. இது கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து சரியாக 4 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. 4 கிலோமீட்டரில் இந்த 2 ஏக்கரை 20 சென்ட் பூமி இருக்குதுங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க. வாங்கி பிரித்து விற்கிறவங்களுக்கு அருமையான ஐட்டமுங்க. வாங்கி வச்சு கொஞ்ச நாள் கழித்து விற்கிறனால நல்ல ரேட்டுக்கு போகுங்க. ஏரியா நல்ல ஏரியாங்க. தண்ணி அப்படி தானுங்க. நீங்கள் 350 அடி 400 அடி தண்ணி போர் போட்டிங்கன்னா தண்ணி வந்துடுங்க. அந்த மாதிரியான ஏரியாங்க. அருமையான ஐட்டம். இந்த ஐட்டம் யாருக்கு தேவைப்படுதோ கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி. வேறு வாங்கவோ விற்கவோ நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.